விநாயகர் வந்து யோகக் கடவுள் அப்படின்னு பேர். விநாயகருக்கு ஒரு பெயர் யோகக் கடவுள் அப்படின்னு பேர். அந்த யோகக் கடவுளினுடைய இருப்பிடம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, யோகத்தினுடைய நிலையை பற்றி சொல்றதுக்கு வந்து நமக்கு தகுதி கிடையாது. அவ்வளவு பெருசு யோகத்தினுடைய நீள அகல விஸ்தாரணம் வந்து மிக பெரிது. அந்த அந்த யோகம்னா என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அதனுடைய விஸ்தாரம் தெரியும். விநாயகர் வந்து யோகக் கடவுள் அப்படின்னு பேர். விநாயகருக்கு ஒரு பெயர் யோகக் கடவுள் அப்படின்னு பேர். அந்த யோகக் கடவுளினுடைய இருப்பிடம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, யோகத்தினுடைய நிலையை பற்றி சொல்றதுக்கு வந்து நமக்கு தகுதி கிடையாது. அவ்வளவு பெருசு யோகத்தினுடைய நீள அகல விஸ்தாரணம் வந்து மிக பெரிது. அந்த அந்த யோகம்னா என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அதனுடைய விஸ்தாரம் தெரியும். கமலில் வானூர் அடுக்கி வழிபட்டாலும் இந்த அனுபவம் எப்படிப்பட்ட அனுபவம் அப்படின்னு சொன்னா, ஊனினை நீக்கி உணர்பவர்க்கு அல்லாது தேனமர் பூஞ்சோலை. இந்த இந்த அனுபவம் வந்து தேனமர் பூஞ்சோலை அனுபவம் இது. இந்த அனுபவத்தில் அங்கே உள்ள நுழைஞ்சிட்டோம்னா நமக்கு வந்து எல்லாமே அனுபவ பொருள், அனுபவ பொருள், அனுபவ பொருள். உள்ள நுழைஞ்சா இது முழுமையான அனுபவ பொருள். இதை வந்து யாரும் அறிய முடியாத அனுபவ பொருள். அறிய முடியாத அனுபவ பொருளை பற்றி எதுக்குமா நீங்கள் பேசுறீங்க, நாங்கள் கேட்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரலாம். அனுபவிக்க முடியாத அந்த அனுபவ பொருளை நாம் அனுபவத்தில் உணர்வதற்காக வேண்டிதான் அருளாள பெருமக்கள் தோன்றினாங்க. அவங்களுடைய அருளி செயல்கள் அனைத்துமே இந்த குழந்தைங்க மேலே கொண்டான இரக்கத்தால் ஏனுரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன். வள்ளல் பெருமானார் சொல்வார், நான் ஏன் இதை சொல்றேன் தெரியுமா? ஏன் உரைத்தேன், இரக்கத்தால் எடுத்துரைத்தேன். இந்த ஜீவர்கள் கஷ்டப்பட்டு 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 எத்தனை தடவை பிறக்கிறாங்க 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 சாவுறாங்க பிறக்கிறாங்க சாவுறாங்க பிறக்கிறாங்க.
இவங்களுக்கு இதுல இருந்து ஒரு விமோச்சனம் வராதா அப்படின்னு ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன். அது மாதிரி நம்ம ஔவை அம்மாவும் ஏன் உரைக்கின்றாள், இரக்கத்தால் எடுத்துரைக்கின்றாள். எந்த அவளுடைய வார்த்தையிலிருந்து சொல்றதானா இந்த அனுபவம் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதன் நின்ற கற்பகக்களிறு, அற்புதன் ஈன்ற கற்பகக்களிறு, ரெண்டு பொருள். அற்புதன் நின்று நமக்கு காட்டக்கூடியது, அற்புதன் ஈன்றருளும் கற்பகம் இது. இந்த கற்பகத்தை நமக்குள்ள காணணும். எப்படி? சொல்லும் பதமும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான். இதுல வந்து நம்மளுடைய உடல்ல வந்து 5 விதமான நிலைப்பாடுகள் சொல்றாங்க. சொப்பனம், சாக்கரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம், 5 நிலைகள். சாக்கரம், சாக்கரத்தில் சாக்கரம், சாக்கரத்தில் சொப்பனம், அது விரிவாக்கமாகி 25 நிலைகளாக சொல்லுவாங்க. இதையெல்லாம் கடந்து அனுபவிக்கக்கூடிய துரிய மெய்ஞான அற்புதம் ஈன்ற கற்பகக்களிறு, அற்புதம் நின்ற கற்பகக்களிறு. அற்புதன் அந்த இடத்துல நின்று பேசுகின்றான். இதெல்லாம் நம்ம கையில எடுத்து இந்த அருள் நிலை அனுபவங்களை சாதாரணமாக வைணவத்துல வந்து ஒரு இந்த இதுவே, அதாவது திருவாய்மொழிக்கு விளக்கம் சொல்றாங்க ஒருத்தங்க, கேட்குறாங்க ஒருத்தங்க அப்படின்னு சொன்னா, திருவாய்மொழிக்கு விளக்கம் சொல்ற ஒரு ஆளும் திருவாய்மொழிக்கு விளக்கம் கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருந்துதான் அவங்க கதை சொல்லுவாங்க. அதுல ஒரு அது சதஸ், அதாவது பல பேர் கூடிய சதஸில் அது சொல்லக்கூடியது இல்லை. ஒரு அன்பர் எதிரால உட்கார்ந்தா ஒரு அன்பர் கேட்கணும். ஒரு 10 பேர் வந்து திருவாய்மொழிக்கு நாங்கள் உரை காண விரும்புகிறோம் உங்கள் மூலமா அப்படின்னு சொன்னால், இவங்களுக்கு சொல்லி முடிக்கிற நேரம் அவங்களுக்கு சொல்லி முடிக்கிற நேரம் அவங்களுக்கு தனித்தனியாக வச்சுக்குவாங்களாம். 4 காது தான் அந்த இடத்துல இருந்து கேட்கணுமா. ஏன் அப்படின்னு சொன்னால் அது அவ்வளவு பவித்திரமானது, அவ்வளவு உணர்வு பூர்வமானது. அதை அனுபவிக்க அனுபவிக்க நீராளமாய் நின்றான். அதாவது உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாமாக அவன் நிற்கிறான். நீராளமாய் நின்றான். நீராய் உருக்கி என் ஆறு உயிராய் நின்ற ஒரு அனுபவ நிலை அது. அந்த அனுபவ நிலையை நாம் எல்லாரும் காணும்படியாக அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு அவங்க சம்பிரதாயம். வைணவர்கள் அதை இன்றும் வரை கடைப்பிடிச்சு வராங்க. நமக்கு வந்து அங்கே இந்த தலை வச்சு பார்க்கறதுக்கு கூட நமக்கு தகுதி இருக்கா அப்படின்னு நான் பல முறை யோசிப்பேன். அவங்களுடைய சரணாகதியும் அவங்களுடைய உணர்வு பெறும் நிலைகளையும் பற்றி நான் பல முறை யோசிப்பேன். உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்க மாதுளம்போது மலர்க்கமல். உணர்வு பெறணும், அதுதான் நாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையின் லட்சியம், இறை உணர்வை பெறுதல். அதை இறை உணர்வை இறைவன் கொடுத்துருவான். தக்க வைத்து கொள்ள முடியாத அளவிற்கு அது போவதும் வருவதுமாக அந்த அனுபவம் இருக்கும். அதனால அந்த அனுபவத்தை நிரந்தரமாய் அருளு அப்படின்னு சொல்லி எல்லா அருளாள பெருமக்களும் கேட்டிருக்கிறாங்க. ஆழ்வார்கள், நாயன்மார்கள், அப்புறம் வந்து தாயுமான சுவாமிகள், அபிராமி பட்டர், எல்லா அருளாளரும் கேட்டிருக்கிறாங்க. அப்படி நிரந்தரமாக அருளுவதற்கு என்ன வேண்டும் அப்படின்னா தொண்டரோடு கூட்டு கண்டாய். இது வந்து அம்மாவுடைய வார்த்தை, தொண்டரோடு கூட்டு கண்டாய். அந்த தொண்டர்கள்ட்ட மீண்டும் மீண்டும் சொல்லி சொல்லி, பண்ணி பண்ணி, நினைந்து நினைந்து, வனைந்து வனைந்து. எதுக்கு ரெண்டு ரெண்டு தடவை எல்லாம் சொல்றாங்கன்னா சொல்லிட்டே இருக்கணும். அப்பதான் அந்த உணர்வு வந்து நிலைப்படும். இல்லாட்டி நம்மளை இழுக்கிறதுக்கு ஏகப்பட்ட மாயைகள் இருக்கு. அது உலகியலுக்கு இழுத்துட்டு வர்றதுக்கு யாரை பார்த்தானாலும், யார்கிட்ட பேசினானாலும், யாரை பற்றி சிந்தித்தானாலும் அது நமக்கு உலகியலுக்கு இழுத்துட்டு வரக்கூடிய தடமாகத்தான் அது இருக்கு. ஏன்னா மாயை அவ்வளவு வலிமையானது. அதனாலதான் இந்த அருளாள பெருமக்கள் நீங்க சரியை, கிரியை, யோகம், ஞானம் இதுல எதுலாவது ஒன்றில் நின்று நீங்க இறைவன் அடைங்க. சரியையில் சரியை, சரியையில் கிரியை, சரியையில் யோகம், சரியையில் எதுலையாவது ஒன்றில் நின்று நீங்க ஞானத்தை அடைங்க அப்படின்னு நம்ம அருளாள பெருமக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொன்னவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, நீங்க வந்து என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, நீங்க ஏன் தொண்டரோடு கூட்டு கண்டாய், தொண்டரோடு கூட்டு கண்டாய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, உண்ணும் வாயும் உடலும் உயிருமாய் கண் மாயோக கடவுள் இருப்பது மண்ணும் நீர் அனல் காலோடு வானுமாய் விண்ணுமின்றி வெளியானோர் மேனியே. இறைவன் இருக்க இடத்தை எங்கேயோ போய் தேடாதீங்க. அகண்ட விஸ்வம் அவன், மண்ணாதி பூதமோடு விண்ணாதி அண்டம் அவன். அப்போ அப்படிப்பட்டவனை நீங்க மண்ணாதி பூதமோடு விண்ணாதி அண்டமாக நிற்கக்கூடியவனை ஒரு எப்படி நீங்க போய் தேடி எல்லாம் வான்வெளி எல்லாம் நிரம்பி நிற்கக்கூடியவன் உங்க கண்ணுக்குள்ள அது அடங்குமா? அந்த கண்ணுக்குள்ள அடங்குற அந்த இறைவனை நம்ம கண்ணுக்குள்ள பெற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவத்தை அவர் சொல்றார் பாருங்க. உண்ணும் வாயும் உடலும் உயிருமாய் கண்ணும் மாயோக கடவுள் இருப்பது. யாருக்கு உண்ணும் மாயா இருக்கான், யாருக்கு உடலா இருக்கான், யாருக்கு உயிரா இருக்கிறான்? அவன் மண்ணும் நீர் அனல் காலோடு வானுமாய் விண்ணுமின்றி வெளியானோர் மேனியே. இந்த பஞ்சபூதங்களை உணர்ந்து பஞ்சபூத தத்துவங்கள், பஞ்சபூதங்களுடைய நிலைப்பாடு எல்லாத்தையும் தன்னுடைய உடலுக்குள் உணர்ந்து வெளியானோர் திருமேனி. இந்த வெளியெல்லாம் பேரண்ட நாயகன் நிரம்பி இருக்கிறான். அதை இவங்க உடலுக்குள்ள அகண்ட விஸ்வமாக நின்ற ஒன்றை இவர்கள் உடலுக்குள்ள கண்டு கொள்ளக்கூடிய ஒரு தன்மை தான் வெளியானோர் மேனியே. விண்ணுமின்றி, எது பஞ்சபூதங்கள் கடந்து விண்ணுமின்றி, அது என்ன சொல்றாரு? மண்ணும் நீர் அனல் காலோடு வானமாய் விண்ணுமின்றி வெளியானோர் மேனி. இந்த வெளிக்கு வெளியான ஒரு மேனில தான் அவன் இருக்கிறான்.